Hi guys, welcome back to Service Point Mobile. இப்போ பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க. அவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை, அந்த அளவுக்கு நிறையா சப்போர்ட் கொடுத்தீங்க. அதே மாதிரி நிறைய பேர் கால் பண்ணி ஆர்டர் பண்ணீங்க. அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பீஸ் ஸ்டாக் வந்திருக்கு. லோ மாடல்லேருந்து ஹை மாடல் வரைக்கும் pixel, விவோ, ஐக்யூ இந்த மாதிரி நிறைய மாடல் ஸ்டாக் வந்திருக்கு. அது பற்றி வீடியோ தான் இப்போ ஃபுல்லாகவே இப்போ சொல்ல போகிறோம். இது பார்த்தீங்கன்னா லோ மாடல்லேருந்து ஹை மாடல் வரைக்கும் எல்லாமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் பார்த்தீங்கன்னா டெய்லி டெய்லி சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் பீஸ், அதாவது ஹை மாடல் பார்த்தீங்கன்னா S22 Ultra, S23 Ultra, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன லைன் பீஸு, S22 இந்த மாதிரி மாடல்லாம் நிறையா இன்ஸ்டால் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். பெஸ்ட்டு ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். நம்மளால வந்து புது மொபைல் வந்து வாங்கி ரேட் அதிகமாக இருக்கும், வாங்கி யூஸ் பண்ண முடியாதவங்களுக்கு இந்த சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் பீஸும் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக் பேஜும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெகுலராக அப்டேட் போட்டு தான் இருக்கும். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொரியர் சென்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். கேரளா ஆகட்டும் கர்நாடகா ஆகட்டும் டெய்லி டெய்லி நம்ம கொரியர் சென்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்கள் வெளியூர் இருந்தாலும் நம்ம கால் பண்ணி கீழே நம்பர் கொடுத்துருப்போம். கால் பண்ணி என்ன மாடல் உங்களுக்கு வேணுமோ, நம்ம கிட்ட என்ன கம்ப்ளைண்ட்ல இருக்கோ, சப்போஸ் நல்ல பீஸ் இருந்துச்சுன்னா ஏ கிரேடுன்னு சொல்லிடுவோம். வேற ஏதோ சின்ன கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா அந்த ப்ராப்ளம் சொல்லிடுறோம். அதே மாதிரி உங்களுக்கு வீடியோவும் போட்டு விடுவோம். என்ன மாடல் எந்த மாதிரி மொபைலுன்னு வீடியோவும் போட்டு விடுறோம். நீங்கள் ஓகே அப்படின்னா கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கொரியர் இங்கிருந்து சென்ட் பண்ணிடுறோம். அதே மாதிரி நீங்கள் வாங்குறது பார்த்தீங்கன்னா 10 days checking warranty 100% நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். எந்த மொபைல் வாங்கினாலும் செகண்ட்ஸ் நீங்கள் வெளி ஷாப் கம்பேர் பண்ணும்போது நீங்கள் மொபைல் கடையை விட்டு வெளியில போனாலே வாரண்டி கிளைம் ஆகாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. பட் நாம் அப்படி சொல்றது கிடையாது. 10 நாள் உங்களுக்கு செக்கிங் வாரண்டி, 10 நாளுக்குள்ள நீங்கள் எது கம்ப்ளைண்ட் இருந்தாலும் கொண்டு வந்து கொடுத்துட்டு வேற மொபைல் கூட வாங்கிட்டு போயிடலாம். அந்த மாதிரி ஆஃபரும் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் லோ பட்ஜெட்ல ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லாமே வந்திருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பில் பார்த்தீங்கன்னா IMEI நம்பரோட போட்டு கொடுத்துறோம். நாளைக்கு சப்போஸ் ரீசேல் பண்ணும் அப்படின்னாலும் வெளி ஷாப்புக்கு போகணும் மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து சேல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம கம்ப்யூட்டர் பில்லும் உங்கள் வாட்ஸ்அப்புக்கும் ஒரு காப்பி வந்துடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து 100% வந்து எல்லாமே டெஸ்டட் தான். ஒன்றுமே இதில் ஃபேக் பண்ணுறதுக்கு நம்ம எதுவுமே இல்லை. 100% நம்பி வாங்கலாம். பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இந்த வீடியோவில் சொல்கிறேன் என்னென்ன மாடல் என்னென்ன ப்ரைஸ் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பிக்சல்லேருந்து சாம்சங் S23 FE எல்லாம் ஹை மாடல் இருந்து லோ மாடல் வரைக்கும் எல்லாமே ஸ்டாக் வந்திருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போ தான் என்ன ப்ரைஸுங்கிறது தெரியும். வாங்க வீடியோக்கு போகலாம், என்னென்ன மாடல் வந்திருக்குன்னு காமிக்கிறேன். சாம்சங்கில் A14ங்கிற model 5G device, 6 GB RAM, 128 GB storage. Just பார்த்தீங்கன்னா இது 7000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பிராண்ட் நியூவாக இருக்குது மொபைலு. 7000 ரூபாய்க்கு கொடுத்தலாம். Best price, mobile plus box, நீட்டான கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் A33ங்கிற model 5G, 8 GB RAM, 128 GB storage. Just இது பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைலில் கொடுத்தலாம். மொபைல் ப்ளஸ் பாக்ஸு நீட்டான கண்டிஷனில் இருக்குது. வேணுங்கிற கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S23 FEங்கிற model 8 GB RAM, 256 GB storage, brand நியூவாக இருக்க மொபைல் ப்ளஸ் பாக்ஸு. ஜஸ்ட் இது பார்த்தீங்கன்னா 22,000 ரூபாய்க்கு நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைலில் கொடுத்தலாம். நீட்டான கண்டிஷனில் இருக்குது. வேணுங்கிறோம் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மொபைல் ப்ளஸ் பாக்ஸ் மட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிக்சலில் 8ஏங்கிற மாடல், 8 GB RAM, 128 GB storage, 5G device. என்னன்னா இந்த இடத்துல மட்டும் லைட்டாக கிராச்சஸ் இருக்குது. அதனால ப்ரைஸ் ட்ராப் பண்ணி வெறும் 21 கொடுத்தலாம். இது நீட்டான கண்டிஷனில் இருக்குது. 21,000 ரூபா வரும். Mobile plus box, Pixel 8A, 8 GB RAM, 128 GB storage. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S23, 8 GB RAM, 128 GB storage, வெறும் 29,000 ரூபாய்க்கு கொடுத்தலாம். பிராண்ட் நியூவாக இருக்குது மொபைலு. 29,000 வரும், மொபைல் ப்ளஸ் பாக்ஸ் மட்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் A34ங்கிற மாடல், 5G, 8 GB RAM, 128 GB storage. இதுவும் நீட்டாக இருக்குது, பிராண்ட் நியூவாக இருக்குது மொபைலு. ஜஸ்ட் இது பார்த்தீங்கன்னா நம்ம 10,000 கொடுத்தலாம். மொபைல் ப்ளஸ் பாக்ஸ் மட்டும் 10,000 ரூபா வரும். நீட்டான கண்டிஷனில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் A54ங்கிற மாடலு, இதுவும் நீட்டாக இருக்குது. 5G device, 8 GB RAM, 128 GB storage, just 10,000 ரூபாய்க்கு கொடுத்தலாம். In display finger print model, mobile plus box வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் F34ங்கிற model, 5G device, 6 GB RAM, 128 GB storage. இதுவும் மொபைல் ப்ளஸ் பாக்ஸ் மட்டும் இருக்கும். ஜஸ்ட் இது நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 8,000 ரூபாய்க்கு கொடுத்தலாம், சாம்சங்கில் F34. அடுத்தது பார்த்தீங்கன்னா எம்ஐயில் 12ங்கிற model, 5G device, 6 GB RAM, 128 GB storage. இது பார்த்தீங்கன்னா வெறும் 6,000 ரூபா வரும். ஏன் இவ்வளோ ப்ரைஸ் ட்ராப் பண்ணி கொடுக்கணும்னா, இது டிஸ்பிளே மட்டும் காப்பி டிஸ்பிளே மாற்றிருக்காங்க. அதனால் ஜஸ்ட் 6,000 ரூபாய்க்கு கொடுத்தலாம் இது. அதே மாதிரி சாம்சங்கில் M30, 3 GB RAM, 32 GB storage, just 4,000 ரூபாய்க்கு கொடுத்தலாம். நீட்டாக இருக்குது. M30 original டிஸ்பிளேயோடு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் A54ங்கிற மாடல், 5G device, 8 GB RAM, 128 GB storage. இது நீட்டான கண்டிஷனில் இருக்குது. ஜஸ்ட் இது கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 7,000 ரூபாய்க்கு கொடுத்தாலும் நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைலில். அடுத்தது ரொம்ப டிமாண்டான மாடல் சாம்சங் S10eங்கிற model, 6 GB RAM, 128 GB storage, just 7,500 ரூபா வரும். நீட்டான கண்டிஷனில் இருக்குது. மொபைல் எதுவும் பிரிக்கல, அந்த அளவுக்கு பிராண்ட் நியூவாக இருக்குது. சாம்சங்கில் M31ங்கிற model, 6 GB RAM, 128 GB storage, just 5,000 ரூபா வரும். ஒரிஜினல் டிஸ்பிளேயோட நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. Nokia 5.3, 4 GB RAM, 64 GB storage, வெறும் 4,500 ரூபா வரும். இதுவும் நீட்டாக இருக்குது பீஸு. கால் பண்ணி சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. சாம்சங் F41, 6 GB RAM, 64 GB storage, இதுவும் ஜஸ்ட் 5,000 ரூபா வரும். ஒரிஜினல் டிஸ்பிளேயோட நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. நீட்டான பீஸ் இதெல்லாம். அதே மாதிரி எம்ஐயில் 8A dual, 2 GB RAM, 16 32 GB storage, just 3,200 ரூபாய்க்கு கொடுத்தலாம். 2 GB RAM, 32 GB, 3,200 ரூபா கொடுத்தலாம். அதே மாதிரி எம்ஐயில் நோட் 5 ப்ரோங்கிற model, 4 GB RAM, 64 GB storage, pouch scratches மட்டும்தான், வெறும் 4,000 ரூபா வரும். ஒரிஜினல் டிஸ்பிளே பக்கா கண்டிஷனில் இருக்குது. எம்ஐயில் வந்து நோட் 9ங்கிற model, 4 GB RAM, 64 GB storage, இதுவும் 4,500 ரூபா வரும். லோ பட்ஜெட் கம்மியாக தான் இருக்குது. சீக்கிரம் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப டிமாண்ட் மாடல் ஒன் ப்ளஸில் 10 ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா 8 GB RAM, 128 GB storage. Just நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைலில் பார்த்தீங்கன்னா mobile, sorry, 12 GB RAM, 256 GB storage, 12 GB RAM, 19,000 ரூபா வரும். Note 10 Pro 5G device. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாம்சங் S10 plus, இதுவும் டிமாண்டான மாடலு. 8 GB RAM, 128 GB storage, நீட்டாக இருக்குது. வெறும் 10,000 ரூபா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் V29e, 8 GB RAM, 128 GB storage. இது பார்த்தீங்கன்னா மேலே கிளாஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரிஜினல் டிஸ்பிளே. வெறும் 12,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைலில். நீங்கள் மாற்றுற மாதிரியே இருக்காது, நீட்டாக இருக்குது. வெறும் 12,000 ரூபா, 8 GB RAM, 256 GB storage, Vivo V29e. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் A34 5G, 8 GB RAM, 128 GB storage, just 10,000 கொடுத்தலாம். பிராண்ட் நியூவாக இருக்குது மொபைலு. சீக்கிரம் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நிறைய பேர் நோட் சீரிஸ் கேட்டிங்க. சாம்சங் நோட் 10 பேக் டோர் மட்டும்தான் புரோக்கனு, மற்றபடி டிவைஸ் எல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்குது. எஸ் பென்னோட வந்திருக்கு, நீட்டாக இருக்குது. பெஸ்ட்டு ப்ரைஸ் கொடுத்தலாம். இந்த மாடல்லாம் கிடைக்காது, ரொம்ப ஹேண்டியாக இருக்கும். பேக் டோர் கிடச்சுன்னா கூட நீட்டான கண்டிஷனில் இருக்குது. அதனால் இருக்கிற கண்டிஷனில் அப்படியே சொல்லிடுறேன், 11,000 ரூபா வரும். சாம்சங் நோட் 10 நீட்டாக இருக்குது பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓப்போவில் Reno 11 5G device 14,000 ரூபா வரும். நீட்டான கண்டிஷனில் இருக்குது. ஓப்போ ரினோ 11, 8 GB RAM, 128 GB storage. அடுத்தது சாம்சங் M53, 6 GB RAM, 120 GB storage, வெறும் 7,000 ரூபா வரும். ஒரிஜினல் டிஸ்பிளே, பக்கா கண்டிஷன் நீட்டாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் F15, 8 GB RAM, 128 GB storage, வெறும் 6,000 ரூபாய்க்கு கொடுத்தலாம். இதுவும் பிராண்ட் நியூவாக இருக்குது. நத்திங் நிறையா பேர் கேட்டிங்க. நத்திங்கில் பார்த்தீங்கன்னா நத்திங் 2வில் 12 GB RAM, 512 GB storage. இந்த மாடல் 512 GB storage உங்களுக்கு எங்குமே கிடைக்காது. பட் நம்மகிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. ஜஸ்ட் இது பார்த்தீங்கன்னா 22,000 ரூபாய்க்கு நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைல் கொடுத்தலாம். மொபைல் ப்ளஸ் பாக்ஸ் மட்டும்தான் வரும். 22,000 வரும். நத்திங் 2 12 512. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S21 ultra. நிறைய பேர் போன டைம் இந்த மாடல் கேட்டிங்க, மறுபடியும் ஸ்டாக் வந்திருக்கு. கார்னரில் மட்டும் லைட்டாக பேக் டோர் பாருங்க, தெரியும் பார்த்தாலே, சும்மா லைட்டாக மட்டும் புரோக்கனு, எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. பக்காவாக இருக்குது பீஸு. ஜஸ்ட் 18,500 ரூபாய்க்கு மொபைல் ப்ளஸ் பாக்ஸ் நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைல் கொடுத்துடலாம். 8 GB RAM, 256 GB ஸ்டோரேஜ்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா விவோவில் V20 ப்ரோங்கிற மாடல், 8 GB RAM, 128 GB storage, 5G device, 6,500 ரூபா வரும். இதுவும் காப்பி டிஸ்பிளே, டிஸ்பிளே மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா iQOO Z9s Pro, brand நியூவாக இருக்குது மொபைலு. மொபைல் ப்ளஸ் பாக்ஸு நீட்டான கண்டிஷனில் வந்திருக்கு. இதெல்லாம் கேமிங் மொபைலே, செம்மையாக இருக்கும் கேம் ப்ளே பண்ணுறதுக்கு. ஜஸ்ட் இது பார்த்தீங்கன்னா நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைலில் 14,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 14,000 ரூபா வரும். அடுத்தது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் கேமிங் மொபைல் தான். ரியல்மியில் நார்சோ 70 டர்போங்கிற மாடலு, நீட்டான கண்டிஷனில் வந்திருக்கு. ரேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரண்டியும் இருக்குன்னு. ப்ளஸ் ரேம் பார்த்தீங்கன்னா 12 GB RAM, 256 GB storage, just 12,000 ரூபாய்க்கு நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைல் கொடுக்க போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் நார்டு 3ங்கிற மாடல் 5G device, வெறும் 14,000 ரூபா வரும். இதுவும் பிராண்ட் நியூவாக இருக்குது. சீக்கிரம் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது மொபைல் ப்ளஸ் பாக்ஸ் மட்டும். 11R நிறைய பேர் டிமாண்டான மாடல் கேட்டிங்க. 11R மறுபடியும் ரீலோட் ஸ்டாக் வந்திருக்கு. 8 GB RAM, 128 GB storage, just நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைலில் 18,000 ரூபாய்க்கு கொடுத்தலாம். மொபைல் ப்ளஸ் பாக்ஸ் மட்டும் 18,000 ரூபா வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எம்ஐயில் 10iங்கிற model, 6 GB RAM, 128 GB storage, 9,000 ரூபா வரும். 5G device, all OG, பக்கா கண்டிஷன், 9,000 ரூபா வரும். அடுத்தது Mi Note 10, 4 GB RAM, 64 GB storage, 5500 வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்ஐயில் 10ஐலேயே 5G 6 128, இது பார்த்தீங்கன்னா 8,500 ரூபா வரும். நீட்டான கண்டிஷனில் இருக்குது. அடுத்தது Mi 9 Power, 6 GB RAM, 128 GB storage, just 6,000 ரூபா வரும். ஓப்போ ரினோ 6, 8 GB RAM, 128 GB storage, 9,500 ரூபா. In display finger print model, mobile plus box. One ப்ளஸில் நார்டு 2T அப்படிங்கிற மாடலு. ஜஸ்ட் இது பார்த்தீங்கன்னா 8 GB RAM, 128 GB storage பார்த்தீங்கன்னா 11,000 ரூபா வரும். ஒன் ப்ளஸ் நார்டு 2ங்கிற மாடலு, 8 GB RAM, 128 GB storage, இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மூலம் 9,500 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எம்ஐயில் Note 11, 4 GB RAM, 64 GB storage, 5,500 ரூபா வரும். iPhone இல் எக்ஸ்ஆருங்கிற மாடல் வந்திருக்கு ஸ்டாக்கு. இது பார்த்தீங்கன்னா 128 GB, Face ID மட்டும் ஒர்க் ஆகாது. 13,000 ரூபாய்க்கு வருது. ஒரு ஆஃபர் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ 12,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். Poco M2 Pro, 6 GB RAM, 64 GB storage, just நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைல் 5,500 ரூபா. இந்த மொபைல்லாம் 5,500 ரூபாய் யாருமே கொடுக்க மாட்டாங்க. போக்கோ M2 Pro சீக்கிரம் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒன் ப்ளஸில் 11 5G device, 8 GB RAM, 128 GB storage, brand நியூவாக இருக்குது மொபைலு. நீட்டான கண்டிஷனில் இருக்குது. மேலே டெம்பர் மட்டும் ஒட்டியிருக்காங்க, அதை ரிமூவ் பண்ணி கொடுத்துட்றோம். பிராண்ட் நியூவாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம சர்வீஸ் பாயிண்ட் மொபைலில் 11,000 ரூபாய்க்கு, சாரி, 22,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 22,000 ரூபா. ஒன் ப்ளஸ் 11, 8 GB RAM, 128 GB storage. OnePlus Nord CE 2 வெறும் 9,000 ரூபா வரும். நீட்டாக இருக்குது, பீஸ் மட்டும்தான் இது எல்லாமே. 9,000 ரூபா வரும். ஐக்யூல Z5 5G, 8 GB RAM, 120 GB storage, வெறும் 7,000 ரூபா வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காப்பி டிஸ்பிளே, இதுவும் காப்பி டிஸ்பிளே தான், பார்த்துக்கோங்க. iQOO Z5. அடுத்தது Vivo Y21, 4 GB RAM, 64 GB storage, வெறும் 4,500 ரூபா வரும். நீட்டான கண்டிஷனில் இருக்குது. Samsung M31, 6 GB RAM, 120 GB storage, 5,500 ரூபா வரும். எம்ஐயில் Note 6 Pro, 4 GB RAM, 64 GB storage, full display தான் இதுவும். இது 4,500 ரூபா வரும். அடுத்தது எம்ஐயில் 11 Lite 5 NE 5G வெறும் 8,500 ரூபா வரும். பிராண்ட் நியூவாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங் M21 4,000 ரூபா வரும், 464. Realme 8 Pro, 8 GB RAM, 120 GB storage, வெறும் 7,000 ரூபா. In display finger print model. OnePlus Nord 2T இதுவும் நீட்டாக இருக்குது. 6,500 ரூபா வரும். 8 GB RAM, 128 GB storage. இதெல்லாம் காப்பி டிஸ்பிளேன்னு நினைக்கிறேன். ஆமாம், காப்பி டிஸ்பிளே இது. OnePlus Nord low budget வேணுங்கிறோம் இதை எடுத்துக்கலாம். நார்டு 2T நீட்டாக இருக்குது பீஸு. அதே மாதிரி Samsung A51, 6 GB RAM, 120 GB storage, வெறும் 5,500 ரூபா வரும். பிராண்ட் நியூவாக இருக்குது மொபைல், ஒரிஜினல் டிஸ்பிளேயோட இருக்குது. விவோவில் Y21, 4 GB RAM, 64 GB, நீட்டான கண்டிஷனில் இருக்குது. வேணுங்கிற கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. 5,500 வரும். ரியல்மி நார்சோ 50 ஏங்கிற மாடல் 4,500 ரூபா வரும். ஒரிஜினல் டிஸ்பிளேயோட ஸ்டாக் இருக்குது. அதே மாதிரி Mi Note 10S, 6 GB RAM, 64 GB storage, வெறும் 6,000 ரூபா வரும். பிராண்ட் நியூவாக இருக்குது மொபைல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்ஐயில் நோட் 12 ப்ரோன்னு நிறைய பேர் கேட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது 12,000 ரூபா வரும். என்ன பார்த்தீங்கன்னா 12 GB RAM, 256 GB ஸ்டோரேஜோட வந்திருக்கு.
டேப்பு லினோவா டேப்பில் M8 4 2 GB RAM 32 GB storage 4500 ரூபாய்க்கு கொடுத்தலாம். ரெண்டு டேப் அவைலபிள் இருக்குது, 4500 ரூபா வரும். அதே மாதிரி சாம்சங் டேப்பில் A7 லைட்டுங்கிற மாடலு ஜஸ்ட்டு 3500 ரூபா வரும். டேப் இது சிம் டைப்பு, 3500 ரூபா வரும். லைட்டாக எல்லோ சைடு மட்டும் இதில் இருக்குது, அதனால 3500 ரூபா ப்ரைஸ் ரொம்ப ட்ராப் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லினோவா டேப் M10 2 GB RAM 32 GB storage வெறும் 4000 ரூபா வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூவாக இருக்குது. அதே மாதிரி இது இல்லாமல் இன்னும் நிறையா கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்குது. ஒரே ஒரு டைம் நம்ம ஷாப் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன டீட்டெயில், என்ன மாடல் வச்சிருக்கோம்னு எல்லாமே தெரியும். நீட்டாக இருக்குது பாருங்க டேபு. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்துருப்பீங்க, என்னென்ன மாடலு, அதே மாதிரி என்னென்ன ப்ரைஸ், லோ பட்ஜெட் ஸ்டாக்கும் நிறையா வந்திருக்கு. சீக்கிரம் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா போனதுக்கப்புறம் நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. அதே மாதிரி கால் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா தயவு செய்து ஒரு 9:30 மணிக்கு மேலே 10 மணி 10 மணி அந்த டைமில் 10 டு நைட் வந்து 9 வரைக்கும் கூட கால் பண்ணுங்க. அதுக்கு மேலே கால் பண்ணால் எங்களால் அட்டன் பண்ண முடியாது. சப்போஸ் உங்களுக்கு இதில் மாடல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஓகேனா வீடியோவோட நாங்கள் அப்டேட் பண்ணிடுறோம். அதே மாதிரி எங்கள் வீடியோ ரெகுலராக வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. இன்னும் நிறையா மாடல் வரப்போகுது, அடுத்தது அடுத்தது எல்லாமே அப்டேட் பண்ணுறேன். pixel மாடல்லாம் நிறைய இப்போ வரப்போகுது ஒரு 2 நாள் ஸ்டாக்கு, அது ஃபுல்லாகவே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இன்னும் உங்களுக்கு பெஸ்ட்டாக சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ண தான் எங்களால் இன்னும் ப்ரைஸ் ரொம்ப ட்ராப் பண்ணி கொடுக்க முடியும். அதே மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க ப்ரைஸ் வந்து ஹை அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு டைம் உங்களுக்கு வேறு வீடியோவும் பார்த்துட்டு நம்ம வீடியோவும் கம்பேர் பண்ணி பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நாங்கள் கொடுக்குறது என்ன குவாலிட்டி, எப்படி ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி 10 டேஸ் செக்கிங் வாரண்டி உங்களுக்கு தைரியமாக நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா எங்கள் ப்ராடக்ட் வந்து அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும், ஜென்யூனாக இருக்கும். நாங்கள் மேக்ஸிமம் ஆர்எஃப் ரீஃபப்னு ஒரு ஸ்டாக் வருது, ரொம்ப ப்ரைஸ் ரொம்ப கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களா உட்காந்து அசம்பிள் பண்ணி ரெடி பண்ணி கொடுக்குறது. அந்த மாதிரி ஸ்டாக் நாங்கள் பண்ணுறதே கிடையாது. எல்லாமே இதெல்லாமே இப்போ காமிச்சது எல்லாமே 100% ஓஜி ஸ்டாக் தான். நீங்கள் ஐஎம்ஐ நம்பர் போட்டு வெப்சைட்டில் கூட செக் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ப்ரைஸ் ரொம்ப ட்ராப் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா ஒரிஜினல் ப்ராடக்ட் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் ட்ராப் பண்ணி கொடுக்குறோம். இன்னும் கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னு நிறைய பேர் அப்டேட் பண்ணுறீங்க. தயவுசெய்து அது ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அது ரீஃபப் ப்ராடக்டாக இருக்கலாம். நாங்கள் ரீஃபப் பண்ணுறது கிடையாது, எல்லாம் ஆல் ஓஜி தான். அதனால தான் தைரியமாக 10 டேஸ் செக்கிங் வாரண்டியோட உங்களுக்கு கொடுக்குறோம். இன்னும் உங்களுக்கு பெஸ்ட்டாக சப்போர்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, யூடியூப் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா S22 ultra அந்த மாதிரி மாடல்லாம் நிறையா லைன், சிங்கிள் லைன் பீஸ் இருக்குது, அதுவும் அப்டேட் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S22ங்கிற மாடலு சிங்கிள் லைன் மட்டும் தான் வரும். பட் நம்மக்கிட்ட வந்து வெறும் 13,000 ரூபாய்க்கு இது கொடுக்குறோம். லைன் இருக்கிறதுனால உங்களுக்கு எதுவும் டிஸ்டர்ப் ஆகாது. பட் யூஸ் பண்ணுறவங்க கம்மி ரேட்டு கேட்பாங்கனால இந்த மாதிரி பீஸ்லாம் நிறைய இன்ஸ்டால அப்டேட் பண்ணுறோம். அதனால தயவு செய்து இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெகுலராக அப்டேட் போட்டுகிட்டே இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் லைன் S22 ultra இந்த அளவுக்கு நீட்டாக பீஸ் எங்கேயுமே கிடைக்காது. சிங்கிள் லைன் மட்டும் ஜஸ்ட் 20,000 ரூபா தான் இது எல்லாமே. இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம இன்ஸ்டா பேஜ் தயவு ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ரெகுலராக உங்களுக்கு அப்டேட் வந்துருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா S22 just பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 12,000 ரூபா அந்த மாதிரி தான் வரும். இதெல்லாம் 10,000 ரூபா அந்த ரேஞ்சு தான் வரும். டோர் ப்ரோக்கனு சிங்கிள் லைன் உங்களுக்கு எதுவுமே தெரியாது, அப்படியே கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை லைன் நீங்கள் இது பண்ணணும்னாலும் ரெடி பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீட்டாக இருக்குது பீஸு. இந்த மாதிரி பீஸ்லாம் ரெகுலராக வாட்ச் பண்ணணும் அப்படின்னா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் அப்டேட்டுக்கு நம்ம சேனல் ரெகுலராக வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye.